இந்த காக்காய்ங்க இவங்களுக்கு ஃப்ரெண்டு. பாருங்கள், இந்த மட்டையில் இருக்கிற பூச்சி, பூச்சின்னா அது வந்து ஒரு பூச்சி இருக்கும். அந்த பூச்சியை வந்து இந்த காக்காங்க சாப்பிடும். அது தென்னை மட்டையில் அது இந்த மாதிரி பைப்பில் பாருங்கள், இந்த ஓரத்தில் இருக்கும் பாருங்கள் அந்த பூச்சிங்க. அது வந்து அப்படியே அப்பிக்கிட்டு இருக்கும். இந்த காக்காய்ங்க வந்துச்சுன்னா அப்படியே கொத்தி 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 சாப்பிட்ருங்க. பாருங்கள், தேடி சுற்றிக்கிட்டு இருக்குதுங்க. இந்த காக்காங்களுக்கு தென்னந்தோப்பில் எப்போவுமே நல்ல சாப்பாடு கிடைக்குதுங்க. நல்லா கொளுத்த மணியாட்டம் இருக்குங்க. ஆனால் தயவு செஞ்சு இந்த குண்டு குண்டாக பெருசு பெருசாக வெடி வெடிக்காதீங்க. பெருசு பெருசாக தயவு செஞ்சு வெடி வெடிக்க வேண்டாம். அந்த காக்காங்க வந்து அதுங்க நைட்டில் வந்து கண்ணு தெரியாதாமா. அவங்க வந்து நைட்டில் வந்து பட்டாசு பெருசாக சவுண்டு சவுண்டாக வெடிக்கும் போது அதுங்க எந்திரிச்சு பறந்து பயங்கரமாக வேகமாக பயந்துக்கிட்டு ஓடும்போது அந்த தலை எங்கேயாவது பட்டு அதுங்க கீழே விழுந்து செத்து போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்கிறாரு. எங்கள் ஊரில் வந்து ஆலாமரம் இருந்துச்சுங்க. 5 ஆலாமரம் இருந்தது. அந்த ஆலாமரத்தில் ஃபுல்லும் காக்காய்ங்க இருக்கும். இந்த தீபாவளி முடித்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஒரு 100 காக்கா பொறுக்கலாம். அவ்வளோ காக்கா அங்கே வந்து அங்கே செத்து போய் கிடக்கும். அந்த மாதிரி வந்து தயவு செஞ்சு குண்டு குண்டாக வெடியெல்லாம் வெடிக்காதீங்க. ஜீவராசிகள்லாம் நல்லா இருக்கணும். பாருங்கள், பறந்து போகுதுங்க. நாம் மட்டும் இல்லை, நம்ம சந்தோஷத்துக்காக வெடிக்கிறோமே, இந்த காக்காங்க சாவடிக்கிறதுக்காக வெடிக்கிறோம் சொல்லுங்கள். இந்த காக்காங்க சாவடிக்கிறதுக்காக வெடிக்கிறோம். பாவம் இல்லையா? ரொம்ப ரொம்ப பாவம் இல்லையா அதுங்களாம்? யாரோ ஒருத்தர் ஏதோ ஒன்று தேடி சாப்பிட்டுட்டு அது பாட்டுக்கு வாழ்ந்துட்டு இருக்குதுங்க. எந்த இடைஞ்சலும் பண்ணுறதில்ல. மேக்ஸிமம் நம்ம செத்தவங்களுக்கு சாப்பாடு வைக்கிறது கூட காக்காய்க்கு தான் வைக்கிறோம். இந்த மாதிரி இருக்கிற ஜீவராசிகளை நம்ம சாவடிக்கக்கூடாது இல்லைங்களா? அதில் கொஞ்சம் கவனம் செலுத்தலாமே. நைட்டில் வந்து அந்த பயங்கர வெடி சத்தம், கிராமத்தில் இருக்கிறவங்கள சொல்கிறேன், டவுனில் இருக்கிறவங்க நீங்கள் வெடிச்சுக்கோங்க. அங்கே ஒன்றும் காக்கா இருக்க போகிறதில்ல, அங்கே ஒன்றும் பிரச்சனையும் இருக்க போகிறதில்ல. எல்லாம் காம்பவுண்டு போட்டு நாய்ங்கெல்லாம் கூட வீட்லேயே தான் கட்டி வச்சுருக்குறாங்க. ஆனால் இங்கே வந்து பிரச்சனை தாங்க. இங்கே வந்து நாயிலேருந்து நாயெலாம் வந்து எத்தனை நாய் நான் காமிக்கிறேன் பாருங்கள். தீபாவளி சமயத்தில் எத்தனை நாய் வரும் சாப்பாட்டுக்கு, அத்தனை நாய்க்கும் சாப்பாடு போடணும். எல்லாம் செதறிட்டு ஓடுதுங்க. குண்டு குண்டாக குண்டு குண்டாக பெருசு பெருசாக சவுண்டு வர்ற வெடிங்களை தயவு செஞ்சு நைட்டில் வெடிக்காதீங்க. பகலில் கூட அது மத்தாப்பு இந்த எத்தனையோ இருக்குதுல்ல, நல்லா வண்ண வண்ணமாக இருக்குல்ல, அதெல்லாம் வெடிங்களேன். ஏன் இந்த சவுண்டு பட்டாசு வெடிக்கிறீங்க? சவுண்டு பட்டாசு தயவு செஞ்சு வெடிக்காதீங்க.